ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதுதான் எங்கள் தோட்டம். இதில் நாங்கள் பட்டு பூச்சி வச்சுருக்கிறோங்க. நாங்கள் இப்போ உங்களுக்கு இந்த செட்டு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் செட்டு. பாருங்கள், இதுதான் எங்கள் செட்டு. வாங்க அப்படியே சுற்றி ஃபுல்லாக காமிக்கிறோம், வாங்க. இங்கே பாருங்க, செட்டுக்குள்ளே உங்களுக்கு போய் காமிக்கிறோம், வாங்க. அங்கே பாருங்க, இதுதான் பட்டு பூச்சி நெட்டு. இதை வச்சா தான் கூண்டு வாய்க்கும். இதனால வலை பேர், இது பேர் தமிழில் வலை. இது நாங்கள் வலைன்னு சொல்லுவோங்க. இது நாங்கள் நா நாங்கள் நாலாவது காசில் விடுவோங்க. இப்போ வாங்க, இப்போ செட்டுக்குள்ளே உங்களுக்கு காமிக்கிறோம், வாங்க வாங்க சீக்கிரம்.
உள்ளவா? உங்க அப்பா கம்மியா?
உள்ள போதுடா,
உங்க அப்பா ஏசுண்டா? அப்புறம்
உள்ளுக்குதோ மோட பேச வர வாடா போயா பிடிச்சுன்னு வெளியே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் பட்டு பூச்சி. இங்கே பாருங்க, ஒன்று இவ்வளோ சோடுக்கும். இங்கே பாருங்க, ஒன்று இவ்வளோ சோடுக்கும், ஒன்று இவ்வளோ பெரிய சோடுக்கும். இதுதான் பட்டு பூச்சி. இதை சுற்றி காமிக்கிறேங்க பாருங்க. அந்த பக்கம்லாம் பாருங்க, இருட்டாகுது. ஏன்னா இது கரண்ட் இல்லை, அதனால இருட்டாகுது. அதனால வெளிச்சமாக காமிக்கிறேங்க பாருங்க. இன்னைக்கு தான் இன்னைக்கு ஒரு மூணாவது காசுல எடுக்கிறேங்க. அதனால கொஞ்சம் நைட்டு தான் தலை வைக்குங்க. அதனால உங்களுக்கு அது வீடியோ எடுத்து போட முடியாது. இதை பாராட்டி ஒரு லைக் போட்டுருங்க.